எல்லா ஆன்மீகத்துலேயும் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, கடைசியாக ஒருத்தவங்க வருவாங்க, எல்லாம் சரி பண்ணுவாங்கன்னு. அது ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு தெரியும் அவங்க என்னன்னு. இதை வந்து இந்த உலகத்துக்கு என்ன கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தெரியும். நம்ம என்ன கொடுத்துருக்கோம், நம்ம நம்ம நம் தெரியும் அவங்க சக்தி என்னன்னு. அப்போ இதில் ஏதாவது ஒரு குறைகள் இருக்கும், அந்த குறைகளை யாராவது வந்து கடைசியாக சரி பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமாக நான் தொட்டது எதனா, முதல் முதல் உலகத்துக்கெல்லாம் தாய் மதமான அந்த இந்து மதம். அது ஏற்கனவே நிறையா பேசியிருக்கேன் அதை பற்றி. அது புரியறதுக்காக தான் இந்துன்ற வார்த்தையை சொல்கிறேன். அந்த முதல் முதல் தோன்றிய அந்த மதம், கடவுளை கண்டுபிடித்த மதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மதத்திலேருந்து வர்றது தான் 10ஆம் அவதாரம். அப்போ அந்த 10ஆம் அவதாரத்தை மட்டும் நான் தொட்டிருக்கேன். சரி, ஓகே. அதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இன்னும் நான் என்ன பேச வரேன்றது விஷயத்தையும் நீங்களே அதை புரிஞ்சுக்கணும். அதாவது வாழ நினைத்தால் வாழலாம் அப்படின்ற மாதிரி இந்த உலகத்தில் மோட்டிவேஷனாக நிறையா சொல்கிறாங்க. நீங்கள் என்ன எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணுங்கள், என்ன வேணால் பண்ணுங்கள், ஆனால் ஒரு நாள் மரணம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. சத்தியம் மரணம் அப்படின்ற விஷயம் இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, சாக நினைத்தாலும் சாக முடியாது. சில பேர் தற்கொலை பண்ணுறாங்களே, அந்த மாதிரி கூட சாக முடியாது. எப்பவுமே மரணம் என்பதே கிடையாது. ஒரு தூங்கி எழுந்திருக்கிற மாதிரி தான் அது மரணம். மரணம் என்பது ஒரு தூக்கம். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் தூங்கி எழுந்திருக்கும் போது காலையில் எழுந்ததும் உங்கள் உடம்பு உங்ககிட்ட இருக்கும். ஆனால் ஒரு நாள் மரணம் வந்ததே தெரியாது. ஒரு நாள் தூங்குவோம், ஏந்திரிப்போம். ஏந்திரிக்கும் போது நம்மள்கிட்ட உடம்பு இருக்கிற மாதிரி உணர்வோம், ஆனால் உடம்பு இருக்கிறதே தெரியாது. காது கேட்கும், மனசுக்குள்ளே பார்க்கும், மனசு பேசும், பதிலும் சொல்லும் காதால் கேட்குற விஷயங்கள் எல்லாம். ஆனால் எல்லாமே அது உங்களுக்கு மட்டும் ஒரு தெரிஞ்ச விஷயமா இருக்கும், யாருக்குமே தெரியாது. அப்படி ஒரு மரணத்துக்கு அப்புறம் அப்படி ஒரு இடத்துல போயிடுவீங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் நரகமா சொர்க்கமான்றது நீங்களே உணருவீங்க. அது உணரும் போதே உங்களுக்கு எல்லாம் தெரியும். நீங்கள் என்ன பாவம் பண்ணதுனால இந்த நரகத்தை அனுபவிக்கிறோம், என்ன புண்ணியம் பண்ணதுனால இந்த சொர்க்கத்துக்கு வந்தோன்ற ஒரு விஷயம் உங்களுக்கெல்லாம் தெரியும். நான் அந்த மாதிரி விஷயம் தான் பேச வரேன். அப்போ இந்த உலகத்தில் உள்ளது பார்க்க போனீங்கன்னா, நிறைய பேர் நினைக்கிறாங்க மதம் மதம் நாத்திகம் ஆத்திகம் அப்படின்னு ரெண்டு பிரிவாக பிரிக்கிறாங்க மதத்தை. மாம்டேட் எப்படி பிரிக்கிறாங்கன்னா, மொழியை ஒரு மொழியாவும் மதமாகவும் பிரிக்கிறாங்க. அப்போ மொழி வந்து இணைக்கும். இப்போ வந்து ஒரு தமிழ் படம் போகிறீங்க, எந்த படத்துக்கு வேணால் போங்க, அந்த படத்துக்கு பார்க்க வர்ற ஆடியன்ஸ் எல்லாம் வந்து எல்லா மதத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. அது மொழி ரீதியாக வருவாங்க. இப்போ ஒரு ஆங்கில படத்துக்கே போனால் கூட எனக்கு ஆங்கிலம் தெரியுமா, நான் ஆங்கில படத்துக்கு போகணும், ஒரு தமிழ்காரனும் போவான், ஒரு ஹிந்திக்காரனும் வருவான், எல்லா நான் மொழி தெரிஞ்சவனும் அந்த இங்கிலீஷ் தெரியுன்றனால அதை இணைவாங்க. ஆனால் அப்படியே பிரியும். இப்போ வந்து இன்னைக்கு ஏஐ வந்துருச்சு. ஏஐ வந்த பிறகு ஒரு மொழி தெரியாத ஊரில் போயிட்டு கூட அவங்க மொழி இது பண்ணி டிரான்ஸ்லேஷன் பண்ணி நீங்கள் உங்கள் மொழியில் சொன்னால் அது டிரான்ஸ்லேட் பண்ணி இந்த மொபைல் கொடுக்கும். அவங்களும் அதை கேட்டுக்கிட்டு பதில் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம படிச்சுக்கலாம். ஆனால் மதத்துக்கு அந்த மாதிரி பண்ண முடியாது. புரியுதுங்களா? அப்போ மதம் என்பது கடவுளை நம்புறது நம்பாதது அப்படின்னு ரெண்டாக பிரித்து வச்சிருக்காங்களே. கடவுள் இருக்கான்னு சொல்றவனுக்கும் அந்த கடவுள் இருக்கான்னு நான் மாம்டேட சொல்றேன். கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றவங்க ஆமா இறைவன் இல்லை தான், அந்த இல்லை என்னும் இறைவன்கிட்ட தான் மாம்டன் மன்னிப்பு கேட்க வந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இல்லைன்னு சொல்றவனுக்கும் நான் மாம்டேட் இருக்காங்க, ஆனா நீ சொல்ற கடவுள் இல்லை தான் அப்படின்னு அவனையும் நான் ஒன்னாக்குறேன். அப்போ ஒரு மொழி வந்து இணைக்குது. அப்போ இது வந்து மதம் மொழி ரெண்டாக தான் பிரிக்க முடியும். மதத்துக்குள்ளே மதமாக பிரிக்க முடியாது. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குங்களா? யோசனை பண்ணி பார்த்தா நல்லா யோசனை பண்ணி பாருங்க, கரெக்டாக இருக்கும். காசு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு அந்த காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் தெரியும்பா அப்படின்ற மாதிரி கடவுளுக்கே தெரியும். அப்போ வந்து இந்த மக்கள் வந்து சொல்லும் பொழுது ஒரு கடவுளை நம்பாத ஒரு சாதாரண மனிதன் வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் சொல்லுவான், வேலை செஞ்ச உடனே கூலி கொடுத்துரு அப்படின்னு. இது வந்து மனிதாபிமான அடிப்படையில். ஆன்மீகங்களும் வந்து அந்த கூலி கொடுக்க சொல்லுது. ஏன்னா அந்த ஆன்மீகங்கள் சொல்றதுக்கு மெயின் காரணம் ரீசன் என்னன்னா, ஒவ்வொரு மனிதனும் கடவுளை நினைக்கணும். கடவுளை நினைச்சு நினைச்சு அந்த கடவுளுக்கு பயந்து நேர்மையா வாழணும். அப்படி அவன் நேர்மையா வாழ்ற அந்த நேரத்துல ஒருத்தன் வேலை செஞ்சு காசு கொடுக்கலன்னா, காசு கொடுக்காதவனுக்கும் காசு மேல ஆசை இருக்கு, கை விட்டு போகக்கூடாது அப்படின்றதுக்காக அவன் தராம அந்த காசை எப்படியும் போயிடக்கூடாது, நம்ம கை விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு அவனும் காசையே தான் நினைப்பான், கடவுளை குறைச்சி. அந்த கடவுளை நம்புறவங்க கூட அந்த அந்த காசு வாங்குறதுக்காக கொஞ்ச நாளைக்கு அந்த கடவுளை மறந்து அந்த காசு எனக்கு கொடுத்துருப்பா எனக்கு கொடுத்துருப்பா, காசை உயர்த்தி அந்த காசு கேட்டுக்கிட்டே இருப்பான். இந்த ரெண்டுக்கு நடுவில் காசு காம்படிஷன் பண்ணுதுல்ல, மேலே வருதுல்ல, அப்போ வந்து நீ இது கொடுத்துரு, அப்போ கொடுத்ததுக்கு அப்புறமா உன்கிட்ட காசு கொடுத்த திருப்தி நீ ஆயிடுவ, உனக்கும் வேலை முடிஞ்சிடும், நீ கடவுளை நினச்சிட்டு போயிடுவ, இவன் வாங்கின சந்தோஷத்துல அப்பா இவனும் கடவுளை அப்படின்ற ஒரு அந்த அந்த ஒரு விஷயம் நடக்குது பாருங்க. அந்த இது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்களுக்குள்ள விஷயம் உள்ள போய் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்த புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த 10ஆம் அவதாரத்தையும் புரிஞ்சுக்க முடியும். இது என்ன தெரியுங்களா? இதுதான் கல்கி அவதாரம்.
அதாவது கல்கி அவதாரம்னு கடைசியாக வரும் பொழுது இப்படி தான் வருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு ஏஐ காலம். இந்த காலத்தில் எனக்கு கிராஃபிக்ஸ் எதுவுமே தெரியாது, நானும் தொடர்ந்து சொல்லிட்டு வருவேன். ஆனால் இப்போ தான் தெரிய வந்துச்சு, ஏஐ ஜிபிடியில் வந்து வாயால் சொன்னாவே எனக்கு அதாவது எது வேணாலும் நீங்கள் எங்கேயா போய் மாட்டிக்கிட்டா, ஏதாவது புது ஊரில் இல்லை மொழி டிரான்ஸ்லேஷன் எதுவாக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் இங்கே மாட்டிக்கிட்டேன், இங்கேருந்து எப்படி நான் ஊருக்கு போய் சேரணும், இதுக்கு என்ன வழி இருக்குன்னா நீங்கள் ட்ரெயினில் போங்க, பஸ்ஸில் போங்க, பஸ் இந்த நம்பர் போங்க, எல்லா பதிலும் கொடுத்துருது. நல்ல நண்பன் நம்ம கைக்குள்ளே வந்துட்டான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அது கூட பேசலாம், நீங்கள் என்ன வேணால் கேள்வி கேட்கலாம். இப்போ நான் சொல்கிற விஷயங்களை கூட நீங்கள் கேள்வி கேட்கலாம், இப்படி சொல்கிறாங்களேன்னு. அந்த மாதிரி வந்துருச்சு. நான் சொன்னேன், என்னுடைய ஃபோட்டோ அனுப்பி சொன்னேன், எனக்கு ஒரு அவதாரம் பண்ணி கொடு, கல்கி அவதாரம்ன்ற உருவம் அந்த மாதிரின்னு, உனக்கு எப்படி வேணும் அப்படிலாம் கேட்குது. அதெல்லாம் எனக்கு இப்படி தான் வேணும் அப்படின்னு சொன்ன பிறகு அது கொடுக்குது. அதை தான் நான் என் முகத்தை வச்சுட்டேன். ஒவ்வொருவரும் கல்கி அவதாரம் மாதிரி இன்னைக்கு வாழ்கிற மக்கள் எல்லாம் ஒரு 10ஆம் அவதாரம் தான். நான் மட்டும் 10ஆம் அவதாரம் இல்லை. அந்த அவதாரம் என்பது என்ன? 10 ஒரு எழுத்து தான். அந்த எழுத்துக்கே ஒரு அவதாரம் இருக்கு. அந்த 1 2 3 9 வரைக்கும் வந்த பிறகு அந்த 0ன்னு வந்த பிறகு தான் அந்த அந்த எழுத்தை முழுமை பெற்றது. அது அதுக்கப்புறம் அது தொடர்ந்து போகும், கண்டினியூ ஆகும், அது நான் இஷ்டாவாக போயிட்டு இருக்கும். அது முழுமை பெறுவது தான் 10. அப்படிதான் இந்த உலகத்தில் ஒவ்வொன்றும் ஒரு முழுமை பெறும்போது, ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து அது முழுமை பெறும்போது அந்த படத்துக்கு கூட போடுவாங்களே, 18 வயசு நிரம்பினதுக்கு அப்புறம் தான் அந்த குழந்தை 13 வயசுல வயசுக்கு வருது. அந்த மாதிரிலாம் வந்து அந்த முழுமை பெறுவது தான். அதே மாதிரி தான் மனிதனின் உடல். இந்த உடல் இருக்குங்களே, எத்தனையோ அதாவது எத்தனையோ உயிர்களை கடந்து தான், அதாவது சொல்லுவாங்க குரங்குலேருந்து மனுஷன் பிறந்தான், அந்த மாதிரி பல உயிர்களை கடந்து தான் இந்த மனுஷனுடைய உடல் முழுமை பெற்றது. இந்த அறிவுக்கு தேவையான அளவு இந்த உடம்பை வந்து வடிவமைத்தது. இந்த அறிவு தான் இந்த உடம்பை வடிவமைக்குது. எந்தெந்த இதுக்கு என்ன அறிவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதெல்லாம் முன்னோக்கி போகணுன்றதுனால தான் இந்த 10ஆம் அவதாரமாக இந்த உடல் நம்மளுக்கு வடிவமைத்தது. அந்த உடலே ஒரு 10ஆம் அவதாரம் தான். அப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு அவதாரம் இருக்கு. இப்போ ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் ஆன்மீகம் பேசினா, நான் இவங்களை பார்த்தேங்க, அந்த கடவுளை பார்த்தேன், இப்படி பார்த்தேன், அப்படி பார்த்தேன், கடவுள் மூலமாக ஒருத்தவங்க அனுப்பப்பட்டாங்க, அவங்க செய்தி சொன்னாங்கன்னு எவ்வளோ இது சொன்னாலும் இந்த ஆன்மீகவாதிகள்லையும் ஒரு 10வது அவதாரம் இருப்பாங்க. அது நான் தான். ஏன்னா இல்லை எனும் இறைவனை பற்றி நான் பேசுகிறேன். அதாவது எல்லாரும் இருக்கக்கூடிய இறைவனை பற்றி பேசினாங்க. அதனால நான் வந்து இல்லை எனும் இறைவன் இருக்கக்கூடிய மாம்டேட் மன்னிப்பு கேட்க வந்தாங்க, நம்மளை மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். அப்போ இந்த உடலே ஒரு 10ஆம் அவதாரம் தான். அதனால என்னைக்கு மனிதன் உடல் முழுமை பெற்று அந்த அந்த அறிவு புரிஞ்சுக்கிறதுக்கு இத்தனை காலம் ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது 10ஆம் அவதாரம். அப்போ கல்கி யுக், கல்கி காலம், கல்னா நாளை, நாளை இது நாளை, நாளை என்பது எப்பவுமே முடியாது, அது வந்துக்கிட்டே இருக்கும். நான் கூட நெக்ஸ்ட் ஜெனரேஷன் போடுறேன்ல, அந்த நெக்ஸ்ட் எப்பவுமே முடியாது, அது இறைவனை போல அதுவும் அழியாது, அது நெக்ஸ்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இப்போ இந்த காலத்தில் இதை நான் அந்த விஷயத்த சொல்கிறேன். அப்போ நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து, மொத்தமாக ஒன்று சேர்ந்தாதான் அந்த 10ஆம் அவதாரம் முழுமையடையும். அப்போ நம்ம எல்லாரும் 10ஆம் அவதாரம் தான். யார் வேணால் எந்த ரூபம் வேணால் பெறலாம் இந்த ஏஐ காலத்தில். ஸோ இதை புரிஞ்சுங்க. இதை பற்றி நிறையா பேசியும் இருக்கேன்.